கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல மிக தீவிரமாக பாகிஸ்தான்ல நடக்கிறது என்னங்கிறத மிக ஆழமாக ஆய்வறிந்த அமெரிக்காவின் ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகத்தை சார்ந்த கிறிஸ்டின் ஃபேர் அப்படிங்கிறவங்க தான் பாகிஸ்தான்ல என்ன நடக்குது, என்ன மாதிரி சிக்கல்கள் இந்தியாவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தி மிக விரிவா இரண்டு மூன்று நேர்காணல்கள் கொடுத்திருக்கிறாங்க. பாகிஸ்தான் ராணுவம், பாகிஸ்தான் ஆர்மிங்கிறது ஒரு இன்சர்ஜென்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்றாங்க. இன்சர்ஜென்ட் ஆர்கனைசேஷன்னா என்னன்னு சொன்னீங்கன்னா அதுவே ஒரு போராளி குழு மாதிரி தான். இதை வந்து நம்ம ரெண்டா பிரிச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறேன் அவங்க சொன்ன செய்திகள்ல இருந்து. ஒண்ணு வந்து நேரடியா ராணுவம் வந்து இந்த மாதிரி வேலைகள்ல பெரும்பாலும் ஈடுபடாது. அவங்க கிட்ட பெரிய ஒரு ராணுவம் இருக்கு பாகிஸ்தான்கிட்ட. கூடவே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அணு ஆயுதங்கள் இருக்கு, நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கு. ஆனா இது எதையுமே அவங்களால நேரடியா பயன்படுத்துற நிலையில அந்த நாடு இல்லை. அப்போ பக்கத்துல இருக்கிற நாடு அவங்களுக்கு எதிரியா பாக்குற நாடுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுக்கணும், இல்ல அவங்க நாட்டிலேயே ஏதாவது செய்யணும் அப்படின்னா அவங்க எதை வச்சு செய்வாங்கன்னா அவங்களுக்குன்னு சில கையாட்களை, கைக்கூலிகளை உருவாக்கி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க உருவாக்கி வச்சிருக்கிற அமைப்புகள் தான் இந்த லஷ்கர் ஏ தொய்பா, ஜெய்ஷே முகமது இதெல்லாம்.